ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா ரோஸ் பெருசாக பூக்க என்ன பண்ணுறதுன்னா, இந்த ரோஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக பூத்துருக்குன்னு. இது not rose. இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ரோஸ். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ரோஸு. நெக்ஸ்ட்டு இதை பாருங்கள், ஒயிட் கலர் பட்டன் ரோஸ். இவங்க ரெண்டு பூ வச்சுருக்காங்க, இவங்க மொக்கு வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இவங்க எனக்கு ரொம்ப பிடிச்ச ரோஸ் தான், ரெட் கலர் ஊட்டி ரோஸ். இது இப்போது தை மாதம்னால நல்ல பூ பூக்குது. அதுக்கு நான் என்ன பண்ணேன்னா, இங்கே பாருங்களேன், பூ வந்து ஒன்று ஒன்று எவ்வளோ பெருசு இருக்குதுன்னு பாருங்கள். இதை பாருங்களேன் எவ்வளோ பெருசு பூத்துருக்குன்னு. இது பாருங்கள், இது பெருசாக பூக்குறதுக்கு நான் என்ன பண்ணேன்னா, இது பார்த்தீங்கன்னா ஆனியன் பீல், உங்களுக்கே நல்லா தெரியும், வெங்காயத்தொலி. நம்ம காலையில் எல்லோரும் டிஃபன், குழந்தைங்க இருக்க வீட்டில் எல்லாருமே டிஃபன் பண்ணுவாங்க காலையில். இப்போ எடுத்து வைக்கிறது தான் இந்த ஆனியன் பீல். இதை நம்ம சேகரித்து வச்சு இதை தண்ணியில் காலமேட்டுக்கே போட்டோன்னா சாயந்தரம் நமக்கு செடிக்கு ஊற்ற சரியாக இருக்கும். இது இந்த ஆனியன் பீலை நம்ம தண்ணியை மட்டும் ஊற்றிட்டு இந்த இதை என்ன பண்ணுறதுன்னா, இதை அப்படியே வெயிலில் காய வச்சு இதை என்ன பண்ணணுன்னா, வெயிலில் காய வச்சு இதை ரெண்டாவது நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு அடுத்து இன்னொரு தடவை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு 3 தடவை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ஆனியன் பீல் ஒழுங்காக இதாகாது, இதோட சத்துக்கள் எல்லாம் போயிடும். இது பண்ணி தான் எனக்கு அந்த ரோஸ் பெருசாக பூத்துருக்கு. இங்கே பாருங்களேன், ரெண்டாவது ஒரு தடவை காமிக்கிறேன் எவ்வளோ பெருசு பூத்துருக்குன்னு. இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.